வணக்கம். தேர்தல் அறிக்கையிடல் தொடர்பில் நடைபெற்ற பயிற்சி. இனி விரிவான செய்தி. தேர்தல் அறிக்கையிடல் தொடர்பில் ஊடகவியலாளர்களுக்கான பயிற்சி நெறி ஒன்று மட்டக்களப்பில் நடைபெற்றது. இலங்கை பத்திரிகை ஸ்தாபனத்தால் நடாத்தப்பட்ட இப்பயிற்சி நெறியில் மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த தெரிவு செய்யப்பட்ட ஊடகவியலாளர்கள் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது இலங்கை பத்திரிகை ஸ்தாபனத்தைச் சேர்ந்த MN ராஜா, ஆனந்த டி ஜெயசேகர, சட்டத்தரணி குகதாசன் ஐங்கரன், விடிவெள்ளி பத்திரிகை ஆசிரியர் முகமது ஃபைரூஸ் ஆகியோர் வளவாளர்களாக கலந்து கொண்டு விளக்கங்களையும் தெளிவூட்டல்களையும் வழங்கினர். இதன்போது தேர்தல்களின் போது ஜனநாயகத்தை நிலைநிறுத்துவதில் ஊடகங்களின் பங்கு, கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது இலங்கை பத்திரிகை ஸ்தாபனத்தால் மேற்கொள்ளப்பட்ட ஊடக அவதானிப்புகள் உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பில் விளக்கமளிக்கப்பட்டன. அத்துடன் கலந்து கொண்ட ஊடகவியலாளர்களுக்கு சான்றிதழ்களும் வழங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
எங்களுக்கு என்ன வருமானு சொல்லி உண்மையாக சாத்தியக்கூறு நமக்கு தெரியாது. இப்ப பிரச்சனை என்னன்னு சொல்லி சொன்னால்
150 தொகுதி, 36 மாகாணம்.
இந்த முறை கேள்விப்பட்டிருப்பீங்க, யாழ்ப்பாணத்திலையும் கொழும்புலையும் கொண்ட குறைச்சு கம்பஹாவுக்கும் களுத்துறைக்கும் ஒரு சீட் கொடுக்கணும். நம்ம சட்டத்தை உருவாக்குறதால் மத்திய மாநிலத்துக்கு கடலே இல்லை.
அவர்கள் வந்து ஒரு மூத்த ஊடகவியலாளர். அதோட இலங்கை பத்திரிகை ஸ்தாபனத்தினுடைய ஊடக கண்காணிப்பு துறையில அவரும் ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கிறது. அதாவது ஊடக கண்காணிப்பு செயற்பாடுகள்.
அந்த துறை எங்களோட துறை, அவருடைய துறை. நான் ஏற்கனவே சொன்னேன், கேண்டிடேட் அதாவது வேட்பாளருக்கான செய்தி, அவருக்கு பாதிப்பை ஏற்படுத்திய செய்தி என்ன? உதாரண விஷயங்கள் என்ன டைம் கிட்டத்தட்ட 4 மணி ஆகுது. அடுத்த விஷயங்களுக்கு போவோம்.
ஆனால் அலுவலகம் வந்து அந்த இது மட்டும் வச்சிருப்பான். உங்களுக்கு தெரியும், அந்த தேர்தல் அலுவலகத்துக்கு ஒரு சட்டம் இருக்குது, என்ன அளவில் இருக்கணும் இருக்கலாம், அல்லது என்னது நம்ம பார்த்த உதயன் பேப்பரில் வந்து நியூஸாக இருக்கலாம். எந்த ஒரு பத்திரிகையும் அப்படியே ஒரு என்னது ஒரு ஆள் இத்தனை காசு வாங்கி.
Mohammed Ismail Karuna.